வணக்கம் நண்பர்களே. உயர்நீதிமன்ற நீதிபதிகளில் ஆரம்பித்து சமகாலங்களில் அரசியல் செய்து கொண்டிருக்கும் அரசியல் தலைவர்கள் வரை நடிகர் விஜய் மீது, தவெக தலைவராக தற்போது பரிணாமம் அடைந்து கொண்டிருக்கும் அந்த இளைஞன் மீது கல்லறிகிறார்கள். அவர் தவறு செய்திருந்தால், அவர் செய்த தவறாக நாம் எதை கருதுகிறோம் என்றால், குறிப்பிட்ட நேரத்திற்கு அவர் வரவில்லை என்பதுதான். அதுவும் நாம் முழுமையாக அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், குறிப்பிட்ட நேரத்திற்கு வந்திருந்தாலும் இதே கூட்டம் வந்திருக்கும். காரணம் என்ன? இது வந்து கடந்த கால அவருடைய பொதுக்கூட்டங்களுடைய வரலாறு. குறிப்பிட்ட நேரத்துக்கு அவர் வரவில்லை, அதனால் கூட்டம் காத்திருந்தது, ஏற்றுக்கொள்கிறேன். நீண்ட நேரம் காத்திருந்த மக்கள் களைப்படைந்து தண்ணீர் இல்லாமல் இறந்து போயிருக்கிறார்கள். தண்ணீர் கிடைக்கவில்லை, கூட்டம் நெரிசல் மிகுந்திருக்கிறது. ஆனால் இங்கு கட்டுப்பாடற்ற ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்காத அப்பாவி மக்கள் உயிரிழந்திருப்பது அவர்களுடைய அறியாமையும் ஒழுங்குபடுத்த இயலாத எல்லோருடைய குற்றமும் தான் இதில் இருக்கிறது. நான் இதில் இவர் குற்றம் அவர் குற்றம் என்று சொல்லவில்லை. இங்கு உயிரிழப்பு நடந்திருக்கிறது. குற்றங்களை பற்றி பேசுவதில் எந்த அர்த்தமும் இல்லை, யாராக இருந்தாலும். அதையெல்லாம் கடந்து ஒன்றை கூறுகிறேன். இதில் குறை கூறி அவரை திருத்த வேண்டும். அவர் ஒரு இளம் தலைவர், எந்த அனுபவமும் இல்லாமல், அனுபவசாலிகளை பக்கத்தில் வைத்தும் கொள்ளாமல் திடீரென்று பெரும் அரசியல் நுழைவு செய்து விட்டார். உடனே எல்லோரும் கல்லறிகிறார்கள். எதை நோக்கி? விஜயை நோக்கி கல்லறிகிறார்கள். விஜயை நோக்கி கல்லறிபவர்களை ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன். உங்களில் யார் குற்றமே செய்யாதவர்களோ, யார் பாவமே செய்யாதவர்களோ அவர்கள் முதலில் கல்லை எடுத்து எறியுங்கள் என்று விஜய் ஒரு அறிக்கை விடட்டும். பாவமே செய்யாதவர்கள், குற்றமே செய்யாதவர்கள், தவறு இழைக்காதவர்கள் முதல் கல்லை எடுத்து எறியுங்கள். விஜய் மீது அது விழும், காயப்படுத்தும். ஆனால் இப்போது விஜய் மீது அது விழுவதாக தெரியவில்லை. உயர்நீதிமன்ற நீதிபதியில் ஆரம்பித்து அவர் மீது கல்லெறிகிறார்கள். மிகுந்த கவலைக்குரிய இடம். ஜனநாயகத்தின் தூண்களில் ஒன்றான நீதிமன்றங்கள், அவர்களுடைய செயல்பாடுகள், நீதிபதிகளுடைய செயல்பாடுகள் இப்போது வியப்பாக இருக்கிறது. ஒரு செயல் சட்டத்திற்கு அப்பாற்பட்டு நடந்திருக்கிறது, சட்டத்தை மீறி இருக்கிறது என்றால் நீங்கள் அவரை தண்டிக்க வேண்டும், கண்டிக்க வேண்டும், அல்லது ஏதோ உங்கள் முடிவுகளை எடுக்க வேண்டும். ஆனால் நீங்கள் சட்டப்பிரிவுகளுக்கு அப்பாற்பட்டு தனி மனித தாக்குதலை நடத்துகிறீர்கள். உனக்கு தலைமை பண்பு இல்லை. தலைமை பண்புகளை அளவிடுவதற்கு சட்டத்தில் ஏதாவது அளவீடு இருக்கிறதா? நான் உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கு தான் கேட்கிறேன். இருக்கிறதா? இருந்தால் சொல்லுங்கள். அந்த பாவமே செய்யாதவர்கள் முதல் கல்லை எடுத்து எறியுங்கள். தொடர்ந்து பேசுவோம்.